Welcome to South Indian Cooking. இன்றைக்கி மூணு விதமான ஒரு ஹெல்த்தியான சேலட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து காலையில் டிஃபன் ஐட்டம் எடுத்துக்காமல் ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷனாக வந்து இந்த சேலடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு நல்லா பொடியை கட் பண்ண குக்கும்பர், அரை கப் கேரட், இப்போ நல்லா பொடியாக சாப் பண்ணிட்டு எடுத்துங்க. இப்போ அரை கப் வந்து வெங்காயம், இப்போ கால் கப்பு வந்து தக்காளி எடுத்துங்க. உள்ளே இருக்கிற விதெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துங்க. இப்போ நான் வந்து கருப்பு மூக்கல்ல எடுத்திருக்கேன். இது ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நல்லா 7லேருந்து 8 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் அளவு வேக வச்ச வெள்ளை மூக்கல்ல இதோட சேர்த்துருங்க. இப்போ வேர்க்கடலை வேக வச்சது அரை கப் அளவு சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பில் 2 கப் அளவு நல்லா புளிப்பில்லாத கெட்டியான தயிரை எடுத்துங்க. இப்போ இதோட வந்து இப்போ அரை ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், கால் ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை கட்டி இல்லாத இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிட்டு எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி பீட் பண்ண சொல்ல நல்லா ஒரு க்ரீமியாக வரும் பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண தயிரை வந்து இதோட சேர்த்துருங்க. இப்போ இதோட வந்து நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியான சேலட் வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து அடுத்த சேலடை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துங்க. இப்போ நான் வேர்க்கடலை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்து 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் 2 கப் அளவு சேர்த்துடலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு குக்கும்பர் சேர்த்துடலாம். இப்போ கேரட் பாருங்கள். இப்போ அரை கப் அளவு கேரட் வந்து இந்த மாதிரி நல்லா துருகிட்டு சேர்த்துங்க. இப்போ அரை கப்பு வந்து நல்லா பொடியை கட் பண்ண வெங்காயம், கால் கப் அளவு தக்காளி, உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துங்க. அப்போ தான் சாப்பிட சொல்ல நல்லாயிருக்கும். இப்போ இதோட வந்து பொடியை கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ உப்பு பாருங்கள், ஆல்ரெடி வந்து நம்ம வேர்க்கடலை வேக வைக்க சொல்ல கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சுருக்கோம். இந்த இடத்துல பார்த்துட்டு சேர்த்துங்க. இப்போ லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துருங்க. நிறைய சேர்த்துறாதீங்க, புளிப்புத்தன்மை வந்துடும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த வேர்க்கடலை சேலட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க. காரம் வேணான்னா இதை வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். நான் கால் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை சேலட் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து அடுத்த சேலட் வந்து பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு பாயில் பண்ண ஸ்வீட் கார்ன், அரை கப் அளவு வெங்காயம் சேர்த்துங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ அரை கப் கேரட், இப்போ ஒரு கப் குக்கும்பர் சேர்த்துருங்க.
இப்போ 1 கப் வந்து தயிர் சேர்த்துடலாம். நல்லா கட்டியான தயிராக சேர்த்துங்க, புளிப்பு இருக்கக்கூடாது. இப்போ இதோட வந்து அரை ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துடலாம். இப்போ அரை ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துங்க. இப்போ அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி. இப்போ பாதி தக்காளி எடுத்து நல்லா உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் கார்ன் சாலட் வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதில் ஸ்வீட் கார்ன் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால குழந்தைங்க வந்து ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம 3 விதமான சேலட் பண்ணியிருக்கோம். இந்த 3 விதமான சேலடும் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்பவே ஃபில்லிங்காகவும் இருக்கும். அது மார்னிங் எப்பவுமே டிஃபன் ஐட்டுன்னு எடுக்காத இந்த மாதிரி சேலடாகவும் எடுத்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க.